ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள். சுவாமியே சரணமையப்பா. தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். விருச்சிக லக்னம், இருப்பு நாலு நாழிகை இருபத்தி ஓரு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று மாலை நாலு இருபத்தி நாலு மணி வரை த்விதியை, அதன் பின்பு திருத்தியை. நட்சத்திரம் இன்று மாலை நாலு நாற்பத்தி ஒன்பது மணி வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். நாமயோகம் இன்று காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது மணி வரை சுகர்மம், அதன் பின்பு திருத்தி. கரணம் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி ஒரு மணி வரை பாலவம், அதன் பின்பு மாலை நாலு இருபத்தி நாலு மணி வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு பதினாலு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை நாலு நாற்பத்தி ஒன்பது மணி வரை பரணி, அதன் பின்பு கிருத்திகை. இந்த பரணி கிருத்திகை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை கண்டிப்பாக நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்து எள் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாயி தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு எள் தீபம் போட்டு வாங்கோ. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தார தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி எப்படியுமே ஐயப்பன் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரியா? இந்த கார்த்திகை மார்கழி ஐயப்பனை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் கண்டிப்பாக அகலும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு வக்கிரம், சிம்மராசியில் கேது, துலாம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சலசலப்பும் மாலையில் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட அஷ்டமராசியில் தான் இருக்கார். சந்திராஷ்டமம் தொடர்ந்துட்டு இருக்கு. சாயந்தரம் அவரே ராசி மாதிரி உங்களோட பாக்யஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறதுன்னு உடனே உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதி கண்டிப்பாக இருக்குங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஏன்னா சந்திராஷ்டமம் இருந்தால் கூட இந்த சந்திராஷ்டமத்தில் குருவோட பார்வை இந்த சந்திரனுக்கு நேராக கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இருந்தாலும் மனசில் கொஞ்சம் கிலேசங்கள் இருக்குங்க. உடம்பை கவனிச்சுக்கோங்க. மற்றபடி படிக்கிற குழந்தைகள்லாம் எடுக்கிற காரியங்கள்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அப்படியே ரொம்ப ஸ்ட்ரைட்டாக நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப வெறுப்பு, இது இந்த வெறுப்பு இதெல்லாம் போய் ஒரு சிறப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதே சமயம் சாயந்தரம் இந்த சந்திரபகவான் ராசி மாதிரி உங்களோட அஷ்டம ராசி அப்படிங்கிற எட்டாம் இடத்துக்கு வந்துடுறதுனால சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சுடுறது. இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு சந்தோஷமான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆற்றலும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல இருக்கார். அதி அற்புதமான ஒரு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதே சமயம் சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏழாம் இடத்துக்கு வந்து நேர அற்புதமாக உங்களோட ஜென்மராசியை பார்க்க போகிறார். சந்தோஷம். இன்றைக்கி எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு பரபரப்பாக இருக்கும். அதே சமயம் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஒரு நிதானமாக ஸ்கெட்ச் போட்டு இந்த வேலையை இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு வரும். அந்த நினைப்பை அப்படியே செயல்படுத்தி வெற்றியை காண்பீர்கள். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு படிப்பு கண்டிப்பாக வருங்க, முன்னேற்றம். அதேமாதிரி இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து சேரும். என்ன இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மட்டும் கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, சரியா? இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு.
அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் உற்சாகமும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும் சாயந்தரத்துக்கு மேலே. இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், பேசுகிற வார்த்தைகளில் எல்லாமே ரொம்ப கனிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்றைக்கி அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, நீங்கள் நினச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு திருநாளாக அமையும். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் உற்சாகமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட கேந்திரஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்கள்ட்ட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுவார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதி அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அக்கம் பக்கத்தினரிடம் இருந்து வந்த பகைமை மாறும். உறவினர்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அற்புதமான முன்னேற்றம் காத்திருக்கிறது. இந்த அதுவும் முக்கியமாக இந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இன்றைக்கி பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதே அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் தைரியமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி இருக்க மாட்டீங்க. இன்றைக்கி வந்தே பாரத் மாதிரி போயிட்டே இருப்பீங்க. அதே சமயம் இன்றைக்கி சாயந்தரம் ராசி மாதிரி சந்திரபகவான் உங்களோட கேந்திரஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களோட தைரியத்தை யாராலையுமே அசைச்சிக்க முடியாது. சரியா? அதே சமயம் உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுவும் படிக்கிற குழந்தைகள்லாம் சும்மா தாட் போர்ட் தஞ்சாவூர்னு படிக்க மாட்டாங்க. அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். அரசியல்வாதிகள் கேட்கவே வேணாம். இன்றைக்கி மேடை பேச்சுக்களே இல்லை, சும்மா ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பாங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு கண்டிப்பாக முயற்சிகள் சாதகமாகும். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்கோ. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மகிழ்ச்சியும் மாலையில் மனதைரியமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாள். அதே சமயம் சாயந்தரம் இந்த சந்திரபகவான் ராசி மாதிரி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அடி அற்புதமாக முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் நினச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். படிக்கிற குழந்தைகள் சும்மா துள்ளி குதிச்சு படிப்பாங்க, அந்தளவுக்கு ஒரு நல்ல இது. அதேமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கவலையே இல்லை. இன்றைக்கி கணவர் ரொம்ப ஆதரவாக இருக்கிறதுனால ஜாலியாக வெளியில் போயிட்டு சுற்றிட்டு வருவாங்க. இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கோங்க. நாட்டு ஒரு படி, ஒரே ஒரு பிடி கையில் பிடி, கைப்பிடின்னு சொல்லுவாங்களே, எடுத்து வச்சுக்கோங்க. அது சாப்பாட்டு அரிசி, அது எதாக இருந்தாலும் சரி பரவாயில்லையா, அதை எடுத்துகிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய, ஓம் கம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய் நமக, அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு பதினோரு தடவை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். காம்பவுண்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போட்டுறாதீங்க, அப்புறம் எறும்பு கடிச்சிரும். அப்புறம் உங்களை திட்டுறாங்களோ இல்லையோ என்ன திட்டுவாங்க, கரெக்டாக யாரையா அதெல்லாம் சொன்னது அப்படின்னு. அதனால் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் அலைச்சலும் மாலையில் ஆதாயமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்கள் ஜென்மராசியில் இருந்தால் கூட குருவோட பார்வையை வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கார். அவரும் உங்களையும் சந்தோஷமாக வச்சுப்பார். என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் உத்தியோகத்தில் இருந்தாலும் சாயந்தரம் ராசி மாதிரி இந்த சந்திரபகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துடுறார். சரி, அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் ஆதாயத்தை கண்டிப்பாக கொண்டு தரோம். உத்தியோகத்தில் கவனமாக இருங்கோ. அதேமாரி இந்த வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துட்டா ரொம்ப விசேஷம். சரியா? இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற விருப்பஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல அவர் அற்புதமாக இருக்கார். குருவோட பார்வையை வாங்கிட்டு அதே சமயம் சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜென்மராசிக்கு வந்து குவிச்சு விடுறார். சரி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க உங்களுக்கு உத்தியோகத்தில், அதேமாரி தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம், அதுவும் இந்த மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அறுபது வயசுக்கு மேலே இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியங்கிறது சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்குமே தவிர ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும் இந்த மூத்த வயதை சேர்ந்த அன்பர்களுக்கு. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது.
உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கலாங்க. தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது ஓம் துர்க்கையம்மன். இஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல இருக்கார். ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பார். அதே சமயம் ஆமாம், அதுக்காக கதவை தட்டி வீட்டுக்கு வந்து கொடுக்க மாட்டார். சரியா? நீங்கள் எடுக்கிற காரியங்கள் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக இன்றைக்கி சாயந்தரம் அந்த சந்திர பகவானே ராசி மாதிரி உங்களோட அயனசயன பவஸ்தானம் அப்படிங்கிற செலவு ஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஸோ செலவு இருக்குங்க இன்றைக்கி. ஆனால் வரவு எட்டனா செலவு பத்தனான்னு செய்யப்படாது, புரியுதா? அப்புறம் கடைசியில் துந்தனா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த வரவுக்குள்ளே செலவு பண்ணுங்க, இல்லைன்னா சேமிக்க பாருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியது ஓம் லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி. இன்றைக்கி நீங்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக அதிகமாக தான் இருக்கும். என்ன உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. ரெண்டு நாளாக வேலை செஞ்சுன்னு தானே இருக்கீங்க, சும்மாவாக இருக்கீங்க? இல்லை இல்லை, அதேமாரி இன்றைக்கும் செஞ்சுட்டு போங்க கரெக்டாக. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே ஒரு சிறப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் இருக்குங்க, தொழில் வியாபாரத்தில் இருக்குங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. சரியா? ஏன்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லது. படிக்கிற குழந்தைகளும் அதே மாதிரி கொஞ்சம் ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுக்குறாலோ அதை கவனமாக, அந்த கவனச்சிதறல்கள் இல்லாமல், என்ன அந்த அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பார்க்காம ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுக்குறாலோ அதை கவனமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெறியோடெல்லாம் செய்யப்படாது. என்ன உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டியது எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் உற்சாகமும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள். அதே சமயம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு சாயந்தரம் வந்துடுறார். அதனால் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக வேலை செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு சிறப்பு காத்திருக்குங்க. இன்றைக்கி உத்தியோகத்தில் பொறுமையாக வேலை செய்வேள். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி புதுசாக தொழில் தொடங்க ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக அதெல்லாம் எடுத்துக்கிட்டு செய்கிறது நல்லதுங்க. மற்றபடி இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் வழியில் ஒரு தொகை வந்து சேரலாம். அக்கம்பக்கத்தினர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். படிக்கிற குழந்தைகளை இன்றைக்கி சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று.